30 அதிகாரிகளுக்கு தூக்கு, வடகொரிய அதிபர் அதிரடி. இதுதான் காரணமா? அரசு அதிகாரிகள் கடமையை செய்யவில்லை என்ற காரணத்தால் தூக்கு தண்டனையா என உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறார் வடகொரிய அதிபர் கிம் ஜாங். சியோல் வடகொரியாவில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பாதிப்புகளை தடுக்க தவறிய 30 அதிகாரிகளுக்கு அந்நாட்டு அதிபர் kim jong un உத்தரவுப்படி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ள தகவல்தான் வைரலான செய்தியாக உலகம் முழுக்க சுற்றி வருகிறது. கிழக்கு ஆசியாவில் உள்ள வடகொரிய அதிபராக kim jong un இருக்கிறார். சர்வாதிகாரியான அவரை கேள்வி கேட்கும் அதிகாரம் அங்கு எவருக்கும் கிடையாது. கொரோனா காலகட்டத்தில் கூட உலகம் முழுவதும் தொற்று பரவி லட்சக்கணக்கான மக்கள் மரணமடைந்த போது வடகொரியாவில் நோயின் பாதிப்பு குறித்த ஒரு தகவல் கூட வெளியே வரவில்லை. வடகொரியாவுக்கு நட்பு நாடு என சீனாவை மட்டுமே உலகம் பார்க்கிறது. நினைத்த மாத்திரத்தில் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி அண்டை நாடுகளான தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்டவற்றை அச்சுறுத்தும் வடகொரியா அமெரிக்காவை அவ்வப்போது மிரட்டுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிலையில் வடகொரியாவில் மழையால் நேர்ந்த வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பாதிப்புகளை தடுக்க தவறியதற்காக 30 அதிகாரிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. மழை பெய்தது ஜூலை மாதத்தில். ஸ்னியூஜு, உய்ஜு ஆகிய நகரங்களில் 4000 வீடுகள், கட்டடங்கள், சாலைகள் மற்றும் ரயில் பாதைகளை வெள்ளம் சூழ்ந்ததாக வடகொரிய ஊடகம் தெரிவித்தது. பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட விபத்துகளில் 1000 பேர் வரை உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து மீட்கப்பட்ட 15,000க்கும் மேற்பட்டோர் தலைநகர் பியோயாங்கில் அரசு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை அதிபர் கிம் நேரில் பார்வையிட்டார். ஓய்வெடுக்காமல் நிவாரணப் பணிகளை நடத்தி முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். எனினும் வெள்ளத்தால் ஆயிரக்கணக்கில் பலி ஏற்பட்டதாக வெளியான செய்திகளை கிம் மறுத்தார். நம் நாட்டிற்கு சர்வதேச அளவில் இருக்கும் நல்ல பெயரை கெடுக்க வழக்கம் போல மேலை நாடுகளும் தென்கொரியாவும் பரப்பும் வதந்திகள் தான் இவை என குற்றம் சாட்டினார். நிவாரணப் பணிகள் முடிந்த பின் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய கிம், அதிகாரிகள் தமது கடமையை செய்ய தவறியதாலும் லஞ்ச பணத்துக்கு ஆசைப்பட்டு ஊழல் செய்ததாலுமே மழை வெள்ள பாதிப்பை தடுக்க முடியாமல் போயிற்று என குறிப்பிட்டார். தவறு செய்த அதிகாரிகள் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்றும் எச்சரித்தார். அதிலிருந்தே அதிகாரிகள் மத்தியில் மரண பயம் ஏற்பட்டிருந்தது. ஊழல் செய்த மற்றும் கடமை தவறிய அரசு அதிகாரிகள் 30 பேர் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு ஆகஸ்ட் இறுதியில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தண்டனைகளை பொதுமக்கள் பார்க்கும் வகையில் பகிரங்கமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் கிம் பின்பற்றும் கொள்கை. அப்படி செய்தால் மட்டுமே மற்றவர்கள் மனதில் பயம் உண்டாகும், தவறு செய்ய தயங்குவர் என்று அவர் கூறுவார். கண்களை கட்டி நிற்க வைத்து சுட்டுக் கொள்வது, மேடை மேல் ஏற்றி தூக்கில் போடுவது என பல வழிகளில் தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. 30 அதிகாரிகளும் ஒரே பாணியில் கொல்லப்பட்டனரா என்பது குறித்து தெரியவில்லை. அதிகாரிகள் தண்டிக்கப்பட்ட தகவலை தென்கொரியாவின் சோசன் டிவி உள்ளிட்ட ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன.
எப்போதும் போல ஆம் என்று சொல்லாமலும் இல்லை என்று மறுக்காமலும் மௌனம் காக்கிறது வடகொரியா. அரபு நாடுகளுக்கு அடுத்தபடியாக தோராயமாக 100 மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படும் நாடு வடகொரியா என்பது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.